மறைந்த மூத்த பத்திரிகையாளர் இராசநாயகம் பாரதிக்கு இன்று சனிக்கிழமை மட்டு ஊடக அமையத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை பத்திரிகையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மட்டு ஊடக மையத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத், முன்னாள் மாகாண சபை பிரதி தவிசாளர் பிரசன்னா இந்திரகுமார், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
சபை உறுப்பினர் மதிப்புக்குரிய பிரசன்ன இந்திரகுமார் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஊடகவியலாளர்களுக்கும் மற்றும் இதில் கலந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். மிக முக்கியமான விடயம், ஒரு சமூகத்தின் ஒடுக்கப்படுகின்ற பொழுது, அடக்கப்படுகின்ற பொழுது அந்த சமூகத்தின் மீட்சிக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக பல்வேறு நெருக்கடிகளை தாண்டி இந்த ஊடகங்கள் இருக்கின்றன. இந்த வகையிலே எமது சமூகம் கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட வகையான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், இழப்புகளை சந்திக்கின்ற போதெல்லாம் அந்த விடயங்களுக்காக எதிராக துணிச்சலாக இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற அமைப்பாக எமது ஊடகங்கள் இருந்திருக்கின்றன. உலகம் முழுக்க நோக்கின்ற பொழுது ஒடுக்கப்படுகின்ற சமூகங்களின் குரலாக இந்த ஊடகங்கள் இருக்கின்றன. அதே போன்று எமது நாட்டிலும் தமிழ் மக்களுக்கு கடந்த காலங்களில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக மக்கள் துன்பப்படுகின்ற பொழுதெல்லாம் ஊடகங்களின் சார்பாக இந்த ஊடகவியலாளர்கள் முன்னின்று பல சேவைகளை, பணிகளை ஆற்றியிருக்கின்றார்கள். அந்த பணியிலே அவர்கள் தங்கள் உயிர்களை இழந்திருக்கின்றார்கள், உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், பல்வேறுபட்ட துன்பங்களை ஆளாயிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அவர்களுடைய அயராத முயற்சி, அவர்களுடைய பணி மூலம் பல்வேறு விடயங்கள் சர்வதேசத்திலும் சமூகங்களிலும் கொண்டு வரப்பட்டு பல்வேறு வகையான வெற்றிகளை மக்கள் பெற்றிருக்கின்றார்கள். கடந்த எமது நாட்டில் ஏற்பட்ட இந்த போராட்டத்தில் கூட ஊடகங்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது, அர்ப்பணிப்புக்குரியது, பாராட்டுக்குரியது வந்து. அதே போன்று எமது தமிழ் பேசும் சமூகத்திலே நடைபெற்ற ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் உயிரிழப்புகளையும் உலகுக்கு கொண்டு சென்ற அந்த செயற்திட்டமானது இந்த ஊடகங்கள் மூலமே நடைபெற்றிருக்கின்றன. ஊடகங்களின் வளர்ச்சி தொழில்நுட்ப அடிப்படையில் மாறுபட்டாலும் கடந்த காலங்களிலே அச்சு ஊடகத்திலே இருந்து பல்வேறு வகையான தொழில்நுட்பத்தின் மூலம் இன்று சமூக வலைத்தளங்கள் வரை இருக்கின்ற பொழுது ஊடகவியலாளர் பங் பங்களிப்பானது அவர்கள் தங்களுடைய உயிர்களையும் துச்சமென மதித்து தங்களுடைய இழப்புகளையும் கருத்தில் கொண்டு அவர்கள் ஆற்றுகின்ற சேவை மிக முக்கியமானது. அந்த வகையிலே இவ்வாறான செயற்பாட்டின் மூலம் எங்களுடைய பாரதி அண்ணன் அவர்கள் கடந்த காலங்களில் தமிழ் தேசியத்தின் பால் பற்றுக்கொண்டு தமிழ் மக்களுக்கான இந்த இன்னல்களுக்காக எதிரான அவர்களின் ஊடகப் போர் பல்வேறு வகையில் நடைபெற்றிருந்தது. உண்மையாகவே இவ்வாறான ஊடகவியலாளரின் பங்களிப்பின் மூலம்தான் எமது தமிழ் தேசியத்தின் போராட்டமும் தமிழ் தேசியத்தின் எதிராக எடுக்கப்பட்ட அநீதிகளுக்குமான செய்திகள் சர்வதேச சமூகத்துக்கும் பல்வேறு சர்வதேச மனித உரிமை அமைப்புகளுக்கும் மிக தெளிவாக கொண்டு செல்லப்பட்டன. அந்த வகையிலே உண்மையாக ஊடகவியலாளர்கள் ஆற்றுகின்ற பணியானது ஒரு சமூகத்தின் ஒரு காலத்தின் மிக தேவையாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கின்றது. மக்களுக்கு காலத்துக்கு காலம் ஏற்படுத்தப்படுகின்ற விழிப்புணர்வுகளிலும் அவர்கள் பாரிய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலும் எங்களுடைய பாரதி அண்ணன் அவர்கள் இந்த மட்டக்களப்பு மண்ணுக்கும் தமு சமூகத்துக்கும் பத்திரிகை துறைக்கும் ஊடகத்துக்கும் ஆற்றிய சேவை காலத்தால் மறக்கப்பட முடியாது. ஆகவே அவர் அவர் போயிருந்தாலும், எங்களை விட்டு போயிருந்தாலும் அவர் ஆற்றிய சேவைகள், அவரது நினைவுகள் என்றும் எங்கள் ஊடாக இந்த ஊடகத்தின் செய்திகளின் ஊடாக மற்ற மாவட்டத்தின் ஊடக அமைப்பின் ஊடாக வெளியில் கொண்ட கொண்டு வரப்படுவது மிக காலத்தின் தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே அவருக்குரிய அஞ்சலியினை நாங்கள் செலுத்துவதோடு காலத்துக்கு காலம் இவ்வாறு ஊடகவியலாளர்கள் பல்வேறு வகையான துன்பங்களை சந்திக்கின்ற பொழுதும் மிக உறுதியான நிலைப்பாடுடன் இருக்கின்ற ஊடகவியலாளரை நான் பாராட்டுவதோடு இவ்வாறான செயற்திட்டங்களை முன்கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு இந்த நீதியான செயற்பாட்டுக்காக ஒரு அரசியல்வாதி என்ற அடிப்படையிலே உங்களுடன் தோளோடு தோள் நின்று பயணிக்க நாங்களும் தயாராக இருக்கின்றோம். இந்த மனித உரிமை விடயங்கள் மற்றும் எங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்களிலே உங்களுடைய களப்பணியானது மிகவும் உற்சாகமானதாகவும் உறுதியுடனும் கொண்டு செல்லப்பட வேண்டும். மக்கள் அதற்கான ஆதரவை தர வேண்டும். பல்வேறு சந்த சந்தர்ப்பங்களிலே நீங்கள் மக்களுக்கான இந்த நெறி அது அவருடைய உரிமைகளுக்காக பல்வேறு வகையிலே உங்களுடைய குரல் இன்று ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தொழில்நுட்ப வடிவிலே பல்வேறுபட்ட வகையிலே அவை மாற்றமடைந்திருந்தாலும் கூட நீங்கள் அவற்றை கொண்டு செல்ல வேண்டும்.